நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். உன் விண்ணப்பத்திற்கு பதிலை கொடுப்பார். யோபு இருபத்தி இரண்டு இருபத்தி ஏழிலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உங்கள் மீது நான் வைக்கிறேன். கிறிஸ்துவின் ஜீவன் உங்களுக்குள் இறங்குவதாக, இறங்குவதாக. நீங்கள் செய்யும் விண்ணப்பத்திற்கு பதில், பலன் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய பதிலாக வரட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். இப்பொழுது இப்பொழுது நீங்கள் எதற்கெல்லாம் வேண்டிக் கொள்கிறீர்களோ, எதையெல்லாம் குறித்து கவலைப்படுகிறீர்களோ, கவலைப்பட்டு ஆண்டவரிடம் அதை சொல்லுகிறீர்களோ, இயேசுவின் நாமத்தினாலே அதற்கு பதில் வரட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய பதில், நன்மையான பதில், ஆசீர்வாதமான பதில், பூர்ணமான சந்தோஷத்தை கொடுக்கும் பதில், விடுதலையின் பதில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் மீது இறங்கட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். Thank you Lord for doing it. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. சங்கீதம் அறுபத்தி ஐந்து இரண்டின் படி ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். இப்பொழுது ஜெபத்தை கேட்பார். உங்கள் ஜெபத்திற்கு கேட்டு உங்கள் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறார். ஒன்று யோவான் ஐந்து பதினான்கின் படி நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம், தைரியம், தைரியம். ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி நான்கின் படி அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன், பேசும்போதே கேட்பேன். இதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அதை இப்பொழுது நிறைவேற்றுவார், இப்பொழுது நிறைவேற்றுவார். நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, பாடுகளை சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்க, ஆண்டவர் கேட்கிறார். நீங்கள் கூப்பிடும் முன்னதாகவே உங்களுக்கு பதிலை கொடுக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையாகுங்கள். அத்தனை நீங்கள் பேசிக்கொண்டிருந்த கேட்ட அத்தனைக்கும் பதில் இப்பொழுது வரட்டும், வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவர் இதை இன்று செய்கிறார். முதலாவது உங்கள் உபத்திரவங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படியாக உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழு, நீதிமான்கள் நீதிமான்கள் நீதிமான்கமாய் நடந்திருக்கும் பெண்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு, கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் இப்பொழுது விடுதலையாவீர்களாக. உபத்திரவம், பொல்லாத ஜனங்களால் உபத்திரவம், பாவ கட்டுகளினால் உபத்திரவம், பிசாசின் கட்டினால் உபத்திரவம், என்னும் பண பிரச்சனையினால் உபத்திரவம், தோல்விக்கு பின் தோல்வியினால் உபத்திரவம், மந்த புத்தியினால் உபத்திரவம், குடும்பத்தின் மக்களால் உபத்திரவம். இயேசுவின் நாமத்தினால் இந்த உபத்திரவத்திலிருந்து, அத்தனை உபத்திரவங்களிலிருந்து விடுதலையாவீர்களாக.
விடுதலை ஆவீர்களாக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை ஆவீர்களாக. இப்பொழுது ஆண்டவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை கொடுக்கிறார் என்று விசுவாசியுங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். இயேசுப்பா, ஜெபங்களுக்கு பதில் இப்பொழுது இறங்கட்டும். இவருடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்து விடுதலையாகட்டும். வர வேண்டிய பாக்கியம் வட்டியும் முதலும் இப்பொழுது சேர்ந்து வரட்டும், சேர்ந்து வரட்டும். வீட்டை கட்டித்தாரும், குழந்தையை தாரும், வேலையை தாரும், பண ஆசீர்வாதத்தை தாரும், வாழ்க்கையிலே கனத்தை தாரும், பரிசுத்தத்தை தாரும், ஒரு மனதை தாரும். அத்தனை உபத்திரவங்களும் மறையட்டும். பொல்லாத மனிதர்கள் இல்லாமல் போகட்டும், இல்லாமல் போகட்டும். அவர்களுக்கு மூடின வாசெல்லாம் திறக்கட்டும். அவர்களுடைய வழியிலே பொல்லாதவர்கள் நிற்காதபடி கிருபை செய்யும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஆமென். அதே போல பிரியமானவர்களே, உங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியாக உங்கள் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறார், விண்ணப்பத்தை கேட்கிறார். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினான்கை வாசித்து பாருங்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன், தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். தேசத்தில் இருக்கும் அத்தனை பாவத்தையும் ஆண்டவர் இப்பொழுது நீக்கி போடுகிறார். உங்கள் ஜெபத்தை கேட்டு பரிசுத்தமாகும்படியாக உங்களையே நீங்கள் ஒப்புக் கொடுக்கிறீர்கள். பாவ வழிகளிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுதலையாகி பாவ வழிகளை விட்டு விலகுகிறீர்கள். ஆண்டவருடைய மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணுகிறீர்கள். பரலோகத்தின் தேவன் அதை கேட்கிறார், கேட்கிறார், உங்களை விடுதலையாக்குகிறார். இயேசுவின் நாமத்தினால் எல்லா பாவ கட்டுகளும் வெளியே வரட்டும். உடைக்கிறேன். அந்த ஆசையை இனி இருக்கக்கூடாது, அந்த உபாதைகள் இருக்கக்கூடாது, அந்த அடிமைத்தன ஆவி இருக்கக்கூடாது. அவர்கள் விடுதலையாகட்டும், குடும்பத்தினர் விடுதலையாகட்டும். இது நிமித்தம் தேசம் ரட்சிக்கப்படட்டும், தேசம் விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெறட்டும், பரிசுத்தத்தை பெறட்டும், சேமத்தை பெறட்டும். தேசம் விடுதலையாகட்டும் சுவாமி. பாவத்தின் செய்கைகளிலிருந்து தேசம் விடுதலையாகட்டும், அதிகாரங்கள் விடுதலையாகட்டும். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அந்த அற்புதம் நடக்கட்டும். இந்த நாளில் அந்த அற்புதம் நடக்கட்டும். இந்த குடியரசு தினத்திற்கு பிறகு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை இன்று நடப்பிக்கும்படியாக கிரியை செய்வாராக. இயேசுப்பா, தேசத்தை ஆசீர்வதியும், நினைத்தருளும். அதே போல எனக்கு அருமையானவர்களே, உங்கள் நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்ற விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதிலை கொடுக்கிறார் என்று கொடுக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்தின் படி ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் கண்ணீரை கண்டேன்.
நோயினால் பாடுபட்டு தவிக்கும் உன் கண்ணீரை கண்டேன், கண்டேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன். சுகமாக்கும் என்ற உன் விண்ணப்பத்தை கேட்டேன். நான் உன்னை குணமாக்குவேன். இன்று குணமாக்குகிறேன், இன்று குணமாக்குகிறேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். நீ எழுந்து நடப்பாய். என் சித்தத்தை நிறைவேற்றுவாய். என்னை கனம் பண்ணுவாய். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் வரட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். கட்டிகள் வெளியே வரட்டும், நோய்கள் வெளியே வரட்டும், பிசாசின் ஆவிகள் வெளியே வரட்டும், பலவீனங்கள் வெளியே வரட்டும், செயல்படாத உறுப்புகளின் பலவீனங்கள் வெளியே வரட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகமடைவீர்களாக. Be healed in Jesus' name. சுகமடைவீர்களாக. நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் சுகமடையுங்கள், நீங்கள் பலனடையுங்கள். எல்லா கட்டிகளிலிருந்தும் விடுதலையாகுங்கள், கேன்சரிலிருந்து விடுதலையாகுங்கள். ஆசீர்வாத மழை இறங்கட்டும், சுகம் ஆரோக்கியம் மழை இறங்கட்டும். Thank you Lord, thank you wonderful Holy Spirit, thank you wonderful Holy Spirit, thank you Jesus. Thenmozhi, கர்த்தருடைய வல்லமை உங்கள் வாயிலே இறங்குகிறது. உங்கள் வாயின் எல்லா நோய்களையும் சுகமாக்குகிறது. Be healed right now. இயேசுவின் நாமத்தில் சுகம் அடையுங்கள். Thank you Lord. Chandrasekhar, இழந்தவைகள் எல்லாவற்றின் மத்தியிலே தவிக்கிறீர்கள். எப்படி வாழப்போகிறேன், வாழ வேண்டுமா என்று சொல்லுகிறீர்கள். இயேசுவின் கரம் உங்கள் மீது இறங்குகிறது. புதிய வாசலை திறக்கிறது. இழந்தவைகள் எல்லாம் ரெண்டு மடங்கு திரும்ப வரும். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். நிறைவான பலனை கொடுக்கிறார். ஆறுதலின் ஆவி இறங்குகிறது. திரும்ப கர்த்தர் உங்களை எழுப்புகிறார். Thank you Jesus, thank you wonderful Holy Spirit. ஒவ்வொருவர் மீதும் அந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும், நிறைவான பலன் இறங்கட்டும். எல்லா தோல் நோயும் சுகம் அடைவதற்காக நன்றி. திரும்ப வேலைக்கு போகட்டும். குடும்ப உறவுகளிலே அவர்களுக்கு ஆசீர்வாதம் வரட்டும். குடும்பத்தை நடத்தத்தக்கதான பலன் வரட்டும், கனம் வரட்டும். பிள்ளைகள் அவர்களோடு சேர்ந்து சந்தோஷமாய் வாழட்டும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் செய்த அற்புதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறந்து விடாதீர்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த இமெயிலுக்கு உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, இல்லைன்னா Prayer டவரில் சொல்லுங்க. அந்த சாட்சிகள் நிமித்தம் எத்தனையோ பேர் ஆசீர்வாதம் பெறுவார்கள். God bless you richly.